ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நைட் ஆயிடுச்சு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் இனிமேல்ட்டு தான் போயிட்டு வீட்டில் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு வந்திருக்கிறேன். சப்பாத்தி போய் சுட்டுட்டு சாப்பிட்ணும். ஓ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எங்கேருந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? ஸோ நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஓ மறுபடியும் நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை. என் சென்னை எல்லாருக்கும் சென்னைனாலே எல்லாருக்கும் தெரியும். சென்னை ரெட்ஹில்ஸ்னால் வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஸோ புழல் கே கேள்விப்பட்டிருப்பீங்க. புழல் என்ற ஒரு ஏரியா வந்து எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஆளுங்களே கிடையாது. ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ ஹலோ அண்ணா, ஒரு வெளியில் போயிருக்கிறாருண்ணா. बोलो बोलो भैया, बाहर जाको ही भैया, उन्होंने जरा आए थे मन मैं काल डालो बोलते तुम ना. हाँ वो नंबर उनका नहीं रंगा, ये नंबर यहाँ रखो, चले गए फोन उन्होंने. हाँ अच्छा भैया, हाँ अच्छा भैया, उसमें डालो. சாரி, ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு. விவோவோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணிட்டாரு, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் இதில் மியூட்டில் போடாமையே இதுலேயே பேசிகிட்ருக்கிறேன். ஸோ வந்து எல்லோரும் வந்து கேட்குறீங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கீங்கன்ட்டு. புழல் என்ற ஒரு ஏரியாவில் தான் நாங்கள் இருக்கிறோம். புழல்னா எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஆளே கிடையாது. புழல் ஜெயிலுனாலே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு பகுதியாண்டு தான் நாங்கள் இருக்கிறோம். புழல் ஜெயில்னா புழல் ஜெயிலாண்டு இல்லை, ஸோ கேம்ப்பு அந்தமாரி ஏரியா சொல்லுவாங்க, அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். ஓகே, உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சா? கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். ஸோ Veeva Shanu பார்க்குறவங்கோ கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம அந்த ஏரியாவில் தான் இருக்கோம். அட்ரஸ்லாம் க்ளீனாக வந்து சொல்ல முடியாதுல்ல, நம்ம வீட்டு அட்ரஸ்லாம் அப்புறமா பார்த்துட்டு எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் அவங்களுக்கும் நம்ம ரீப்ளை கொடுக்கணும்ல, கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் நான் அட்ரஸ்லாம் போடலை. ஸோ அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பீச்சில் கூட நான் ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபரை பார்த்தோம். சப்ஸ்கிரைபர் பார்த்து நீங்கள் Veeva Shanuவா Veeva Shanuவா கேட்டீங்க. ஆமாம், நாங்கள் Veeva Shanu தான். ஸோ இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். ஒரே டிஸ்டர்பாக இருக்குது. ஸோ அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த வீடியோ வந்து காலையில் வந்து போடுறேன். ஸோ இதில் போட மாட்டேன். அதுதான் இந்த வீடியோ. ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் என்ன பேச வரேன்றது நானே மறந்துட்டேன். நீங்கள் அட்ரஸ் கேட்டீங்க, இதில் அட்ரஸ் சொல்லிட்டேன். நாளைக்கு வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பர்த்டே. ஸோ அது பேர் சொல்லி நான் கண்டிப்பாக இதில் போடுறேன். பேர் சொல்லுங்கள் அக்கா, சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஓ அந்த பேருக்கு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் நான். Bye bye.